கடந்த இருபத்தைந்து எட்டு இருபத்தி நான்கு அன்று ட்ரைப் என்கிற யூடியூப் சேனலில் ஒரு காணொளி வெளியிடப்பட்டுள்ளது. அந்த காணொளியில் பேசிய இரண்டு நபர்கள், அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் சாட், வாட்ஸ்அப் உரையாடல் என்று ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு அதில் அனுப்பியவர் பெயரோ அல்லது அதை வந்து ரிசீவ் பண்ணவர் அவருடைய பெயரோ எதுவுமே இல்லாமல் அந்த வாட்ஸ்அப் செய்தி என்று கூறி அந்த செய்தியில் இருந்த சில அந்த வாட்ஸ்அப் வந்து உரையாடலில் இடம்பெற்ற சில செய்திகளை இவர்கள் படித்து காட்டுகிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட நபர், அதாவது அவர் பேர் என்னங்க, திருவள்ளுவன், நாகை திருவள்ளுவன் என்கிற ஒரு நபர், அவர் மீது வந்து அவர் உயிருக்கு ஆபத்து, அவரை சில பேர் வந்து திட்டமிட்டு தாக்க முயற்சி பண்றாங்க, இதற்கு வந்து இன்னார் வந்து உதவியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில அதுல இருந்த வாட்ஸ்அப் உரையாடல் என்று சொல்லி இவர்களே வந்து அதை வைத்து வந்து படிக்கிறார்கள்.
திருவள்ளுவர்.
அப்படி படிக்கும்போது மிக போலியாக விஷமத்தன்மா விஷமத்தனத்தோடு வன்மத்தோடு நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களையும் அந்த செய்தியிலே சம்பந்தப்படுத்தி அவர்கள் இருவருமே வந்து இந்த அந்த செய் இந்த செய்திக்கு இந்த செய்தியில் வந்து சொல்லப்பட்ட சங்கதிகளுக்கு அவர்களுக்கும் தொடர்பு உள்ளது என்பது போல் தொடர்ந்து அந்த காணொளி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு மேல் ஓடக்கூடிய அந்த காணொலியில் அந்த இரண்டு நபர்களும் மிக அவதூறாகவும் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் ஒரு பொய்யான தகவலை பொதுமக்களிடையே பரப்ப வேண்டிய நோக்கத்தோடு பேசி அந்த காணொலி வெளியிடப்பட்டுள்ளது. அந்த காணொலியின் அடிப்படையில் அந்த காணொலியை எடுத்துக்கொண்டு அதன் தொடர்ச்சியாக ஒரு சில நபர்கள், சில யூடியூப் சேனல்ஸ், அதன் பிறகு சில இயக்கங்களை சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர் என்று கூறிக்கொள்ளும் நபர்கள், இவர்கள் தொடர்ந்து பொதுவெளியிலும் பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் தொடர்ந்து இந்த செய்தியை, இந்த பொய் செய்தியை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் மீதும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள் மீதும் தொடர்ந்து அவதூறுகளை வந்து பரப்பி வராங்க. இந்த அவதூறுகள் ஏனென்றால் இது வந்து ஒரு நபர் உயிர் சம்பந்தப்பட்ட செய்தி என்பதால், ஏனென்றால் நாங்கள் இது போன்ற பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அவதூறு செய்திகளை நாங்கள் தினம் தினம் சந்திக்கிறோம், அவைகளை நாங்கள் கடந்து செல்கிறோம். ஆனால் இந்த செய்தி இதை மட்டும் ஏன் என்றால், இதை மட்டும் நாங்கள் காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் ஏற்படுகிறது என்றால், இந்த செய்தி ஒரு நபருடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட செய்தி நாளை அவருக்கு எதுவும் வந்து வேறு ஏதேனும் வந்து சம்பவம் நடந்தாலும் அது வீணாக திசை திருப்பப்படும் என்பதா அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இன்றைய தினம் நாங்கள் காவல்துறை அலுவலகத்திலே புகார் மனு கொடுத்திருக்கிறோம். குறிப்பிட்ட அந்த போலி செய்திகளை வெளியிட்ட பரப்பி வரும் நபர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அந்த காணொலிகளை உடனடியாக வலைதளங்களிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்ற புகார் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதை பொறுமையாக கேட்ட காவல்துறை உயரதிகாரி அவர்கள் இதை இது குறித்து கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இதை நாங்கள் கண்டிப்பாக விசாரிப்போம், தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார்.
ஐயா திரு நாகை திருவள்ளுவன் அவர்களே நாம் தமிழர் கட்சி கொல்லுவதற்காக மிரட்டுகிறதாக சொல்கிறாங்க. நீங்கள் எப்படியாவது செய்தி பார்த்தீர்களா? எங்கன்னா பார்த்தீர்களா? இல்லை, அதான் அந்த அந்த சொல்லுகிற நபர்கள் யாருன்ற கேள்வியிலேருந்து நம்ம அதை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் நம்ம அப்படி செய்கிறோம்னா, ஐயா நாகை திருவள்ளுவன் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்து அந்த சமூகம் அடைப்பட்டு கிடக்கிற வீழ்த்தப்பட்டிருக்கிற அந்த சமூகத்தை மேலே கொண்டு வருவதற்காக ஒரு இயக்கம் கட்டி அதில் செயல்பட்டு வர்றார். அப்போ அவர் பாதிக்கப்பட்டவர்களுக்காக செயல்படுகிற ஒரு அமைப்பை சேர்ந்தவராக, அதன் நடத்துனராக ஐயா நாகை திருவள்ளுவன் இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியானது ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்ட தமிழ் குடி குடிகளுக்கும் அதன் முன்னேற்றங்களையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அடிப்படையில் ரெண்டு பேருடைய நோக்கமும் பாதிக்கப்பட்டவர்களை தூக்கி நிறுத்துவதற்காக, அவர்களுடைய அரசியல் அதிகாரத்திற்காக குரல் கொடுப்பதற்காக இருக்கும்போது, பேரலா இணையா நோக்கம் ஒன்றாக இருக்கும்போது நாங்கள் ஏன் நாகை திருவள்ளுவன் ஐயா அவர்களை கொலை செய்ய திட்டமிட வேண்டாம்? தேவை எங்கிருந்து ஏற்படுகிறது? எந்த எந்த இடத்திலாவது நாகை திருவள்ளு திருவள்ளுவன் அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சி அவதூறாக பேசியிருக்காரா, குறைவா பேசியிருக்காருன்னா இப்போ இல்லை, பொதுவாக இல்லை, இந்த நிமிடம் வரை இல்லை. அல்லது ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி ஐயா நாகை திருவள்ளுவர் பற்றி அவர்களை குறைவாக பேசியிருக்கா, நீங்கள் காட்டுங்க, நான் ஒப்புக்கொள்கிறேன். அப்போ அப்படி எதுவுமே இல்லை. மாறா என்ன நடக்குதுன்னா, ஈரோடு பரப்புரையில் பேசப்பட்ட சில வர வரலாற்று தரவுகள் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வந்து ஏதோ அருந்ததியர்களுக்கு எதிராக இருக்கிற அப்படி அப்படி சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா நீங்கள் சொல்லுங்கள், நான் இப்போ மன்னிப்பு கேட்க தயார். அப்படி ஒரு பொழுதும் சொல்லலை. இந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் நீங்கள் சொல் இப்படி இந்த சொல்லாடல் உருவாவதற்கு காரணம் நான் என்னன்னு பார்க்குறோம், அதற்குள்ள ஒரு நோக்கம் இருக்குது. அப்படி நாம் தமிழர் க கட்சி பேசியதாக ரொம்பவும் கீழ்நிலையில் இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு கட்டமைப்பு, ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்காக தொடர்ச்சியாக இது போன்ற கருத்து கட்டமைக்கப்படுகிறது. அது யாருக்கு தேவையாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அது இப்போ நேர் எதிர்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு தேவையாக இருக்குதுன்னு நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா இந்த செய்திகள் கூட எங்கே இருந்து வெளியாகுதுன்னா, பொதுவாக திமுகவை துதிப்பாடக்கூடிய, திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய செய்திகளை மட்டுமே வெளியிடுகிற இரண்டு வலைக்காட்சிகள்லேருந்து இந்த காணொலி வெளியே வருது. அப்போ இது நம்ம சி திமுகவோட செயல் திட்டமாக இருக்குமோ அப்படின்னு அச்சப்பட வேண்டிய தேவை இருக்குது. நாளைக்கு நாகை திரு திருவள்ளுவர் அவர்களுக்கு ஏதோ ஒன்று நடந்துச்சு, அல்லது நாம் தமிழர் கட்சி பேரை பாழாக்கணுன்றதுக்காக நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு ஏதோ ஒன்று நிகழ்த்திட்டாங்கன்னா அந்த பழி நாம் தமிழர் மேலே வந்து சேருன்ற நோக்கத்தோடு இது நகர நகருது. இப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன கேட்டிருக்கோம்னா, கூடவே இந்த புகார் இல்லாமல் நாங்கள் வாய்மொழி என்ன சொல்றோம், ஐயா நாகை திருவள்ளுவர் அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க, அவர் உயிருக்கான பிரச்சனையை அல்லது அவருக்கான உயிராபத்தை எங்களுடைய எதிர்த்தரப்பு கட்சியிலேருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சியோட பேரை கெடுக்கிறதுக்காக அப்படி ஒரு நிலை, அப்படி ஒரு வேலையை எதிர்நிலையில் இருக்கிற கட்சி செய்யலாம். அது நாகை திருவள்ளுவன் உயிர் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்தாக முடியும். எங்களுக்கு கட்சி கொள்கையை தாண்டி அவருடைய ஒரு உயிர் என்பது போவதை நாம் தமிழர் கட்சி ஒருபொழுதும் விரும்பலை. அப்படி எங்கள் எங்கள் அண்ணன் எங்களை வ வளர்க்கலை. ஒரு கொலை செய்வதற்காகவோ அல்லது ஜெயிலுக்கு போகிறதுக்காகவோ எங்களை அண்ணன் உருவாக்கலை. நாங்கள் பெரிய உயரிய அரசியல் நோக்கம் வச்சுருக்கோம். அதை நோக்கி நாங்கள் நகர்றதுனால இது போன்ற விஷயங்களில் தேவையில்லாமல் எங்கள் பேர் க இழுக்கப்படுவதை நாங்கள் விரும்பலை. அதற்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அதை அதை தெரியப்படுத்தணும். அதை வந்து அவர் அதிகாரிகளோட கவனத்துக்கு கொண்டு போகணும் தான் இன்றைக்கி புகாரை கொடுத்துருக்குறோம். நாங்கள் இதற்கு இதற்கு முன்னாடி இப்போ சங்கர் சார் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி தான் பல காணொலிகள் எங்களை பற்றியும் நாம் தமிழர் பற்றியும் அண்ணன் பற்றியும் குடும்பத்தாரை பற்றியும் பேசும்போது கூட, தரக்குறைவாக பேசும்போது கூட, அவதூறாக பேசும்போது கூட நாங்கள் அதை ஒரு புகாராக ஒருபோதும் சொல்ல, இது வரைக்கும் நாங்கள் புகார் கொடுத்ததில்லை. காவல் காவல்துறை அணுகி நாங்கள் ஒரு புகாராக கொடுத்ததில்லை. ஆனால் எங்கள் கட்சியை தாண்டி, எங்களுடைய மான அவமானங்களை தாண்டி இன்னொரு உயிர் இதற்கு சிக்கலை ஏற்படுத்தி விடுவார்களோ அப்படின்ற பயம் வரும்போது தான் இந்த புகாரை நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் அடிப்படையில் இது வந்து எதிர்கட்சியோட அல்லது இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவோட திட்டமிட்ட சதியாக இருக்கும் தான் நாங்கள் சந்தேகப்படுகிறோம்.
திரு seeman அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி ஒரு வழக்கை போடுவதற்கு, போடுங்கள் என்று சொல்லுவதற்கு ஆணையத்திற்கு முழு அதிகாரம் இல்லை என்பது தான் சட்டத்தோட நிலைப்பாடு. அது வந்து ஒரு ரெக்கமெண்டேட்டரி பாடி, ஆனால் அது பரிந்துரை செய்யலாம். வழக்கை பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா என்கிற நிலைப்பாடை வந்து காவல்துறை தான் எடுக்கணும். எடுத்திருக்காங்க. ஆனால் அது சட்டப்படியாக செல்லாது. ஏன் செல்லாதுன்னா, நீங்கள் எந்த ஒரு தாழ்த்தப்பட்டவரை குறித்த சொல்லாடலையும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை நோக்கி சொல்லும்போது தான் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு ஏ என்று தாழ்த்தப்பட்ட சமூகம் இருக்குன்னா, நீங்கள் ஒரு ஐயரை பார்த்து நீ
தொடர்ச்சியா அந்த வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு ஒரு பதிவு ஒன்று கொடுத்திருந்தாங்க. ஆனா மேலும் வந்து அதை பயன்படுத்தும் பொழுது அது தப்பா தானே தெரியுது.
இல்லை, நான் இப்போ இப்போ நான் அதை குறிப்பிடுறேன், நீங்கள் கேட்குறீங்க சண்டாளன்ற வார்த்தையை பற்றி கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன். அதை குறிப்பிடக்கூடாது என்று செய்தி குறிப்பு இருக்குது, அது அரசாணை இருக்குது. ஆனால் அதை குறிப்பிடக்கூடாது என்று சொல்லுவதற்காக அந்த பேரை நான் குறிப்பிட்டு தானே வேணும். சண்டாளன் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசாணை இருக்குன்னா சண்டாளன் என்ற சொல்லை நான் பயன்படுத்தணும்.
உள்நோக்கத்தோட தவறா பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் இருக்கு.
அப்படி அப்படி பயன்படுத்துவதனால்
சாதாரணமா பயன்படுத்தல எந்த தடையும் கிடையாது.
அப்படி பயன்படுத்துவதே குற்றமாகுமானா குற்றம் ஆகாது. ஒன்று. இன்னொன்று, இவர் சொல்கிற நிகழ்வு கூட இந்த தேதிக்கு முன்னதாகவே தான் ஏற்பட்டது, இந்த அரசாணைக்கு முன்னதாகவே ஏற்பட்டது. இல்லை, அரசாணைக்கு பின்னதாக கூட ஏற்பட்டுக்கிட்டோம். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை இழிவுபடுத்தும் விதத்திலையோ ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அந்த நபர் இருந்து அவரை நோக்கி சொல்லும்போது மட்டும்தான் அந்த சொல்லாடல் அந்த பொருளில் வரும். அதன் கீழே சட்டப்பிரிவு கீழே வழக்கு வரும். அப்போ இது அடிப்படையில் முகாந்திரம் இல்லாது இந்த வழக்கு நிற்காது நிற்காது என்று தெரியும். தெரிந்தும் காவல்துறை தனது தேவைகளுக்காக அல்லது அல்லது ஆளுங்கட்சி ஆளுங்க ஆளுங்கட்சி கொடுக்குற நெருக்கடிகளுக்காக அதை பண்ணியிருக்கு.
சட்டப்படி சந்திப்போம்.
திரு அருண்குமார் அவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி மீதிய வழக்கு தொடுத்திருக்காரு, அது காரணம் என்ன?
இது பேசி பேசி தேஞ்சு போனது தானுங்க, இதுனா புதுசாக சொல்ல போகிறோம்.
ஆமாம் ஆமாம், இதை ஸ்கிப் பண்ணுங்க நம்ம.
இப்போ பல தடவை நம்ம பேசிட்டோம்.
ஆமாம்
அவருக்கு ஒரு அடிப்படையில் ஒரு ஒரு வன்மம் கோபம் இருக்கிறது நாம் தமிழ் நோக்கி, அதனால் அவர் பதிவு பண்ண வழக்கு பதிவு பண்ணார், அவ்வளோதான். இது பேசிட்டோம் நம்ம போதுமான அளவு.
சரி, நன்றி நன்றி. தரேன் தரேன்.
ஆ கொடு.
இந்தாங்க, நீங்களே தரேன்.
கையெழுத்து இல்லாமல் காமிக்கிறோம், நான் சொல்லக்கூடாதுல்ல.
ம், பரவாயில்ல பரவாயில்ல.
இது இன்று வந்து காவல் ஆணையரிடம் கொடுக்கப்பட்ட புகார். இது இதில் தான் நீங்கள் வெறும் அவதூறு மட்டும் இல்லை, கொலைப்பழியும் சாட்டு சாட்டுகிற அந்த யூடியூப் சேனலு இல்லை சமூக வளத்தில் யா வலைதளத்தில் யார் யாரெல்லாம் இப்படி பேசுகிறாங்களோ அவர்கள் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும், அந்த பதிவுகளை நீக்கணும். ரெண்டு கோரிக்கையும் நாங்கள் அதில் வச்சுருக்கிறோம். ஆணையர் அவர்கள் வந்து அது உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு உறுதி கொடுத்தார்.
அது போறோம், அது இப்பதானே முடிஞ்சது அந்த.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.